வணக்கம், 8ஆம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். ராகுல் காந்தி ஒரு வழியாக அன்னைக்கு ஒரு பேரணியை ஆரம்பிச்சிட்டாரு பீகாரில். ஓட்டெடுப்பு வந்து கள்ள ஓட்டு போடுறாங்க, அது தேர்தல் கமிஷனும் மத்திய சர்க்கார் சேர்ந்துக்கிட்டு யார் ஓட்டு போட்டாலும் மோடி ஆட்சிக்கு வர்றாப்புலே வச்சிருக்காங்க உள்ள மிஷினில் அப்படின்னு சொல்லி இவரும் கர்நாடகத்துலேருந்து ஆரம்பிச்சு எங்கெங்கேயோ போய் எதாவது சுற்றி அடித்து ஒரு 30,000 ஓட்டக்கான 40,000 ஓட்டக்கான சும்மா ஆச்சுக்கு பொய்யை பொய்யை பேசி இப்போ ஒரு இந்தியா கூட்டணிங்கிற மாதிரி ஒரு ஒரு அந்த அந்த கூட்டணியுடைய அமைப்பை எடுத்துக்கிட்டு மாநில மாநிலமாக போக ஆரம்பிச்சாங்க. அது மம்தா பானர்ஜி ஒன்று, ராகுல் காந்தி ஒன்று, ஸ்டாலின் ஒன்று, இப்படி அவங்க போகிறாங்க. அது எந்த அளவுக்கு சரி நமக்கு தெரியல, யாருமே நம்பலை. நீங்கள் சொல்கிற போது கர்நாடகத்தில் என்னமோ இருக்கிற மாதிரி டிவி கேரம்பரம் ஜாபுர கிளம்புறம் பேசி நான் சன் டிவிலையும் தந்தி டிவிலையும் புதிய தலைமுறையிலையும் அப்புறம் அவங்களும் ராகுல் காந்தி கைவிட்டு போயிட்டாங்க. இது என்னடா பொய்யாரம் பிரச்சாரமாகடா இருக்கு, ஆகாவத்தனமா. ராகுல் காந்தி விவரமான ஆள் நினைச்சா ஒரு மயிறு மண்ணாங்கட்டியும் இல்லையா ராகுல் காந்தி கடைசியில் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் இப்போ கீழே தூக்கி போட்டாங்க. ராகுல் காந்தியா முன்னாடி தலைப்பு செய்தியா வந்துச்சு, இப்போ ஒரு கட்டம் கட்டி போட்டாங்க பேப்பர்காரன் பூரா. பொய் செய்தி எவ்வளோ நாளைக்கு போடுவேன்? நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், தேர்தல் கமிஷனை தோத்தையும் பூரா தேர்தல் கமிஷனை குறை சொல்றது இப்போ ஒரு ஒரு மாடலா மாறிடுச்சு. ஏற்கனவே 25 நாடுகள்ல இதே மாதிரி தான் தேர்தல் கமிஷன் மாதிரி தான் குறை சொல்லிக்கிட்டு போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அங்கே மக்கள்கிட்ட ஓட்டு வாங்க முடியல, தேர்தல் கமிஷனை குறை சொல்றது. சரியான எதிர்கட்சி தலைவராக இருந்தா இங்கே ஊழல் நடந்திருக்கு, இங்கே தப்பு நடந்திருக்கு, இந்த திட்டம் சரியில்லை, இந்த திட்டத்தால பயனடைஞ்சவங்க யாரு என்ன அப்படித்தான் பேசணும். இதை விட்டுப்புட்டு சும்மா ஓட்டு பெட்டி மேல குறை, ஓட்டு போட்ட மேல குறை, இப்படி பேசிக்கிட்டே போறதுல மக்களுக்கே சலிப்பு வந்துடும். நாளடைவுல உங்களை தலைவர் லிஸ்ட்ல இருந்து தூக்கி எரிஞ்சிருவாங்க. அதை பாத்துங்க. இந்த லட்சணத்துல இங்க இருந்து ஸ்டாலின் போயிட்டாராம் பீகாருக்கு. நீங்க போய் என்ன பண்ண போறீங்க? இவர் உடனே ஒரு பேச்சு பேசிக்கிறாரு. அவரு கீ கொடுத்தா, மோடி கீ கொடுத்தா ஆடுறக்கூடிய பொம்மையா தேர்தல் கமிஷன் இருக்கு, அதனாலே அவங்க ஜெயிக்கிறாங்க அப்படின்னு. அப்புறம் நீங்க இப்ப கீ கொடுத்ததே இங்க 40 ஜெயிச்சீரா தேர்தல் கமிஷனுக்கு? நீங்க கீ கொடுத்தீங்களா? கீ கொடுத்து 40 ஜெயிச்சீங்களா? மம்தா பானர்ஜி கீ கொடுத்ததே அங்கேயும் ஜெயிச்சா? எப்படி ஜெயிச்சு? நீங்க எப்படி ஜெயிச்சீங்க அப்படின்னா கீ கொடுக்க முடியாத கண்ணு தானே ஸ்டாலின் ஜெயிச்சீங்க. அப்புறம் நீங்க என்ன கீ கொடுக்குறீங்க, அவங்க என்ன கீ கொடுக்கல, இப்படி பேசிக்கிட்டே போறதா? குதர்க்கமான பேச்செல்லாம் பேசாதீங்கப்பா. மக்கள் என்னைக்குமே விவரமான ஆள் நினைங்க. நான் எல்லா தலைவரையும் நான் சொல்லிக்கிறேன், ராகுல் காந்தி சொல்லிக்கிறேன், ஸ்டாலினை சொல்லிக்கிறேன், எடப்பாடியை சொல்லிக்கிறேன், சீமானை சொல்லிக்கிறேன், எவனா இருந்தாலும் நான் சொல்லிக்கிறேன். சுருக்கமா மக்கள் விவரமான ஆள் நினைங்க, அவனுக்கும் கொஞ்சமாவது அறிவு இருக்குன்னு நினைங்க. எனக்கு இதுவே எனக்கு சல்லையா இருக்கு. எதா இருந்தாலும் நாங்க அது இதுன்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் இவங்களால நிரூபிக்கவே முடியல. இந்த பாத யாத்திரை நடத்துறீங்க பீகார்ல, உங்களோட குற்றச்சாட்டு என்ன? உங்க குற்றச்சாட்டு என்ன? தேர்தல் கமிஷன் மேல நீங்க வைக்கக்கூடிய குற்றம் தான் என்ன? அது பூரா பொய்யின்ட்டேன். பாகிஸ்தானை சேர்ந்த 2 பேரும் நிக்கிறீங்க நேத்து ராகுல் காந்தி போராட்டத்துக்கு முன்னாடி. அதுக்கு என்ன பதில் சொல்றீங்க? அதுக்கு என்னப்பா சொல்றீங்க? பாகிஸ்தானை சேர்ந்தவங்க 1956 வந்து இங்க குடிபெயர்ந்திருக்காங்க, குடியிருந்திருக்காங்க. அந்த ஓட்டை எடுத்து ராகுல் காந்தி தூக்கி முகத்துல தூக்கி எரிச்சிட்டேன் தேர்தல் அதிகாரி. இதுக்கு என்னப்பா பதில் சொல்ற? நீ வாட்டு போராட்டம் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா 65 லட்சம் பேரை நீக்கிருக்கிற காரணம் இல்லாம நான் நீக்க மாட்டேன். வீட்டு ஊர போனேன், அவங்களுக்கு சொல்ல தெரியல, உன் குலதெய்வம் எதுன்னு சொல்ல தெரியல, பாரம்பரியம் எதுன்னு சொல்ல தெரியல, நம்ம பாட்டை மேல பாட்டை யாரு அப்படின்னு சொல்ல தெரியல, யாருக்கும் சொல்ல தெரியல. அவங்க கூட வெளிநாட்டுக்காரங்க தான், வங்காதேசத்துக்காரங்க தான், பக்கத்து நாட்டுக்காரங்க தான். பக்கத்து நாட்டுக்காரங்க ஓட்டு உரிமை கொடுக்க முடியாதப்பா, இந்திய சட்டத்தில் இடம் இல்லப்பா. நீ வந்தா வேணா ராகுல் காந்தி வந்தா ஆட்சிக்கு வந்தா வெளிநாட்டுக்காரங்க தங்கி இங்க ஓட்டு போடலாம், நீங்க வேணா சட்டத்தை வேணா திருத்திக்கங்கட்டான். ஒரே அடி சட்டப்படி நடக்க முடியும், சட்டப்படி எல்லாம் நான் நடக்க முடியாது அப்படின்னு அவன் கையை பறிச்சுட்டு போயிட்டேன் தேர்தல் அதிகாரி. ஆனா இவங்க விட மாட்டாங்க வலிக்கு கடைசி வரைக்கும். ஏன்னா ஆட்சி மேல மத்திய சர்க்கார் மேல குறை சொல்ல முடியல, மோடி மேல குறை சொல்ல முடியல. நீங்க சொன்னாலும் சொல்லாட்டாலும் மோடி அடுத்த மாசம் ராஜினாமா பண்ண போறாருங்கிற மாதிரி தான் எனக்கு செய்தி வருது. நீங்க போராட்டம் பண்ணதால எல்லாம் கிடையாது. அவர் பொதுவாக 75 வயசாச்சு, அவரா ராஜினாமா பண்ண போறாருங்கிற மாதிரி தான் நமக்கு வந்து செய்தி எல்லாம் வருது. வெளியே பேசாம அவரோட ராஜினாமா கடிதம் கொடுத்து வந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. இதை விட போன வருஷத்திலேயே அவர் எழுதி ராஜினாமா கடிதம் கொடுத்துட்டாரு அப்படின்னு வேற சொல்றாங்க. எப்படி RSS ஆபீஸுக்கு போனார்ல மோடி, இது வரைக்கும் அவர் போனதே இல்லையா? RSS ஆபீஸ்ல ராஜினாமா கடிதத்தை இந்த தேதியில போட்டு பிரதமர் பதவி அங்கேயே எழுதி கொடுத்து வந்துட்டாராம் அந்த RSS ஆபீஸ்லயே அப்படின்னு வேற ஒரு செய்தியெல்லாம் சொல்றாங்க. அதனால உங்க வேலை வேற, அவங்க வேலை வேற, உங்க டைப் வேற, பாரதிய ஜனதாவோட டைப் வேற. அவங்க ஊழலுங்கிறத இது வரைக்கும் நீ நிரூபிக்கவே முடியல ஆட்சியில். இந்த அமைச்சர் சோம்பலா செயல்படுறாரு அப்படிங்கிற உங்களால் சொல்லவே முடியல. எதுவுமே இல்லை. அதனால ஓட்டுப்பெட்டியவே தூக்கிட்டு வீதி வீடா வர்றீங்க, அதுவும் உங்களுக்கு பலன் கொடுக்க போறது இல்லை. பலன் கொடுக்கக்கூடிய விஷயமா பாருங்க. நல்லா பலன் கொடுக்கக்கூடிய விதையா பார்த்து நல்ல நிலத்துல விதைங்க முதல்ல. ஆகாவரி போகாவரிமா போய் இப்போ பீகாருக்கு ஸ்டாலின் போயிட்டாருங்க, என்ன பண்ண போறீங்க நீங்க? இப்போ நீங்க என்ன பண்ண போறீங்க? மம்தா பானர்ஜி நீ ஒண்ணு, நீங்க ஒண்ணு, காங்கிரஸ்காரர் ஒண்ணு, இது என்ன பண்ண போறீங்க நீங்க நினைக்கிறீங்க? உங்களால எதுவுமே செய்ய முடியாது. வெட்டியில இந்த பிசு பிசு நீங்க பொய் பேசுறீங்க அப்படின்னு நாட்டு மக்கள் கூட நினைக்கிறேன். உங்க பேச்சை யாருமே எடுக்க மாட்டேங்கிறேன், எடுபட மாட்டேங்குது. கீழ் மட்டத்துல ஒரு ஆளை போட்டு பாருங்க, போலீஸை விட்டு ஒரு கணக்கெடுக்க சொல்லுங்க. தேர்தல் கமிஷன் ஓட்டு பெட்டியை போய் தப்பா சொல்றாங்களே, நம்ம தப்பா சொல்றோமே, அவங்க என்ன நினைக்கிறான்னு கேட்டு பாருங்க. ஓட்டு பெட்டியில ஒண்ணுமே செய்ய முடியாது. நீன்னு இல்ல, படைச்ச கடவுளே வந்தாலும் அதை ஒண்ணும் பண்ண முடியாது. எதுக்கே சும்மா வெட்டி பேச்சு எனக்கு தெரியாது. நான் என்ன முட்டா பையனா நாங்கெல்லாம்? நீங்க சொல்லி 100 கோடி 96 கோடி பேர் ஓட்டு போட்டிருக்கேன்னா நீ சொல்றதெல்லாம் கேட்கட்டா ஓட்டு போட்டேன்? கரெக்டா இருக்கும்னு உடனே தான் ஓட்டு போடுவேன். சும்மா இல்ல. ஒரு விஷயத்த நீ இன்னைக்கு சரியும்பா, நாளைக்கு தப்பும்பா. உன் அரசியலுக்கு, உன் வாழ்க்கைக்கு, உன்னுடைய பொழப்ப நீங்க பாக்குறீங்க. ஆனா அது உண்மை இல்லை. தேர்தல் கமிஷன் அப்படி தேவையே கிடையாது. ஒன்றும் அவன் கரெக்டா இருந்தா தான் நடவடிக்கை எடுப்பேன். ஒரே பேச்சுல சொல்லிட்டேன், சந்தேகத்துக்கெல்லாம் இங்க வேலையே கிடையாது, பேச்சுக்கு வேலை கிடையாது. நேரா எல்லா கலெக்டர் ஆபீஸ்லயும் நான் எங்களுடைய ஓட்டுப்பட்டி இருக்கு. எந்த ஓட்டுப்பட்டியை எப்ப நிரூபிக்கிற போ, இந்தியா முழுக்க எல்லா கலெக்டர் ஆஃபீஸ்லயும் ஓட்டு மிஷின் இருக்கு. 10 பேரை கூட்டிட்டு போ, 100 பேரை கூட்டிட்டு போ, அமெரிக்காவில் பெரிய தொழில்நுட்பம் படிச்சவனை கூட்டிட்டு போ, ரஷ்யாக்காரனை கூட்டிட்டு போ, ஜெர்மனிக்காரனை கூட்டிட்டு போ, பாகிஸ்தான்காரனை கூட கூட்டிட்டு போ. உலகத்துல என்னென்ன யாரு வளர்ந்துருக்கானோ அவனை பூரா கூட்டிட்டு உன்னோட ராகுல் காந்தியோட போய் சேர்த்துக்க, ஸ்டாலினோட சேர்த்துக்க, மம்தா பானர்ஜியோட சேர்த்துக்க, யார் யார் சேர்க்கணுமோ போ, என்னை கேட்க வேணாம். கலெக்டர் ஆஃபீஸுக்கு போ, இருக்கக்கூடிய 30 மாநிலத்துக்கு போ, உள்ள போய் ஒரு பெட்டி ஏதாவது ஒரு பெட்டியை உன் இஷ்டம் தூக்கு. நான் ஓ சின்னத்தை போட்டு வேற சின்னம் வந்துச்சுன்னா சுத்தமா தேர்தல் கமிஷனே கலைச்சிடுறேன் அப்படின்ட்டாங்க. இதுக்கு என்ன பதில்? இதுக்கு என்ன பதில்? நீ உங்க கட்சியை கலைக்கிறாப்புல இருக்குமியா? ஏய், அவன் தேர்தல் கமிஷனே வேணாங்கிறேன். இப்படி என்னுடைய ஓட்டை மாட்டி விட்டுற நீ, நான் தேர்தல் கமிஷனே கலைச்சிரியான்ட்டாங்க. நீ என்ன சொல்லணும்? சரி நான் மாத்தி காட்டுறேன், அப்புறம் நான் கட்சியை கலைச்சிரு, நீ போட்டி போட்டி கூப்பிடணும். அது தெம்பு இருக்கா? அது தெம்பு இருக்கா என்னமோ? ஏன் போய் கெட்டு நாசமா போறீங்க நீ? இதே உங்களுக்கு வேலையாது? ராகுல் காந்தில இருந்து ஸ்டாலின்ல இருந்து நாசமா போறதுக்கு இந்த ஏற்பாடு பண்றீங்களா நீங்க எல்லாரும்? இதை உருப்படியா பேசுறீங்களாயா? இந்த இதை ஊழல் கண்டுபிடிங்க. மோடியை பத்தி பேசுங்க, அமித்ஷாவை பத்தி பேசுங்க, பழி வாங்குற அரசியலை பத்தி பேசுங்க, திட்டங்களை இதை கொண்டு வாங்கன்னு ஒரு ஐடியா கொடுங்க, அரசுக்கு ஒரு ஐடியா கொடுங்க. எதுவுமே கொடுக்கறது இல்ல, ஒன்னும் பேசுறது இல்ல. தேர்தல் கமிஷன் சரியில்லை, தேர்தல் கமிஷன் சரியில்லை, ஓட்டு பெட்டியில ஊழல், இதை தேம் பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா எப்படியா உங்களை நம்புறது? நாளையில நீங்க எல்லாம் பீசி போன பல்பாக போறீங்க.